Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் மேப்லேயும் கூகுள் சர்ச்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து காரி மாடுங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, ரொம்ப சாதுவான மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பாலோட அளவீடு மாட்டினோட உரிமையாளர் ரெண்டு ஒன்றையும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நல்ல மாடு, காரி மாடு, ஈத்து மூணாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். நல்ல மடி இலக்கம் இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. ஏன்னா எல்லோரும் வந்து இந்த மாதிரி நீவி காட்டுற மாதிரி நம்ம எல்லா மாட்டையும் வீடியோ போடுறது இல்லைங்க. அந்தந்த மாடுகள் அதற்கான குணத்தில் இருந்தால் தான் நம்ம வந்து பதிவாகவே நம்ம அதை கொண்டு வர்றோம். குணத்தில் அருமையான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்துங்க, காரி மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, பால் ரெண்டு ஒன்றையும் கறவை வருங்க. நல்ல குணத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. குறைந்த விலையில் நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும், மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினா கூட பார்த்து வாங்கலாமுங்க. நல்ல தோகை மடிங்க. இதே மாதிரி நம்மகிட்ட இருந்து நல்லா பக்குவம் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு மூணு உடிவால் மடியில் கொண்டு வர முடியுங்க. நல்லா முறையான கால்சியம் விட்டமின் டானிக் கொடுக்கறது, இல்லை வந்து ஆட்டி ஊற்றுதல், இதெல்லாம் வந்து சரியாக பண்ணும் பொழுது கண்டிப்பாக நேரம் ரெண்டு படி வாழ்க்கை மடியில் வரும். அதை நம்ம பண்ணுற பக்குவத்தை பொறுத்து இருக்குங்க. மாட்டுக்காரர் ரெண்டு ஒன்றை கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. முதல் முறை நாட்டு மாடு வாங்குறவங்களுக்கு ஏற்ற மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி தான் பால் கறக்கணுங்க. மெஷின் கறவையில் மட்டுமே ரெண்டு ஈத்தாக கறந்த மாடுங்க. நம்ம வந்து இதற்கு முன்னாடி வந்து எல்லாமே இந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையில் இருந்தது. அங்கே வந்து கிட்டிக்குள்ளே கொண்டு போய் நிறுத்தி காலை கட்டி மிஷினை போட்டுட்ருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து மிஷினில் கறந்து கறந்த காம்புகளினுடைய நீளம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குங்க. ஒவ்வொரு காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச் நீளத்தில் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு மிஷின் கறவைக்கு ரெட் சிந்தி மாடு வேணும், கிடாரி கண்ணோட மாடு கன்று சுழி சுத்தத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று போட்டு இன்னையோட மூணு நாலு நாள் தான் இருக்குங்க.
கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். நல்ல பீக் ஈல்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் ஒரு ஒம்பது லிட்டர் பால் சாதாரணமாக கறக்குங்க. இன்னும் வந்து மாட்டுக்கு அடர் தீவனம் அப்படிங்கிறது எதுவும் வைக்கலைங்க. வெறும் நாட்டு சக்கரை தண்ணி மட்டும்தான் வச்சிட்ருக்குது. ஏன்னா மடி வீக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. கன்று தரமான கன்று, ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மிஷின் கறவையில் கறக்கிறதுக்கு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. கண்ணும் கிடாரி கண்ணுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிடுறோம். அதனால் ஒவ்வொரு பதிவும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் இரண்டு நிமிடம் ஓடுற பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா தான் அந்த மாட்டை பற்றி நம்ம என்ன விளக்கம் சொல்கிறதுங்கிறத நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு ஒரு மாடு கண்ணை பற்றி தேர்வு பண்ண முடியுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே வீடியோ வந்து ஒரு அரை நிமிடம் மட்டும் பார்த்துட்டு அந்த மாட்டை புக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தகவலை முழுமையாக கேட்காம அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது அந்த மாடு கண்ணை எங்களால் மறு விற்பனை செய்ய முடியாமல் போயிடுதுங்க. அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் சாதாரணமாக கறக்குங்க. நல்ல பெருவெட்டுங்க. கண்ணு கிடாரி கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மிஷின் கறவையில் தான் ரெண்டு தான் கறந்துருக்குறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க காங்கேயத்தில் ஒரு செங்குரா மாடுங்க. அதாவது குறாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொம்பு, காது உள்மடல், மூக்கு, இது எல்லாமே கொழாம்பு, வால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளையாக இருக்கிறது தான் குறான்னு சொல்லுவோங்க. செவலையில் குறாங்கிறது வந்து எப்போவாவது தான் இந்த பிரீடு வந்து இந்த மாதிரியான நிறக்காலில் கிடைக்குங்க. இப்போ மாடு வந்து நம்மகிட்ட வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. வந்த அன்னைக்கு கொஞ்சம் வாடலாக இருந்தது, குடல் புழு நீக்கம் பண்ணோம். இன்றைக்கி மாடு வந்து தவிடு தண்ணி குடிச்சு நல்லா தெளிஞ்சிட்டு வருதுங்க. எந்த மாடுமே நம்ம இடத்துக்கு வந்து குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம்னாலே வயிற்றில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் எல்லாமே சாணத்தின் வழியே வெளியேற்றம் ஆகும் பொழுது நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிருங்க. மாடுகள் கன்றுகள் தீவனம் வந்து நல்லா எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தீவனம் எடுத்ததுனாலே மாடு ரெண்டு நாள்லேயே தெளிய ஆரம்பிச்சிருங்க. நம்ம வந்து தொடர்ந்து பண்ணுறது அந்த ஒரு விஷயத்தை தானுங்க. இடமாறுதல் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் தீவனம் எடுக்காமல் இருக்கும், ரெண்டாவது நாள் கூட சில மாடுகள் இருக்குங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மூக்கு வேர்த்திருக்குதா, காதை தொட்டு பார்த்தீங்கன்னா மடலை தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுன்னு இருந்தாலோ ரொம்ப சூடாக இருந்தாலோ அதெல்லாம் வந்து காய்ச்சலுக்கான அறிகுறி. உடனடியாக ஒரு காய்ச்சல் மாத்திரை போட்டால் ஒரு ஆறு டு எட்டு மணி நேரத்தில் மாடு இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. அதெல்லாம் கடந்து நம்ம ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போகும் பொழுது தான் மாடு வந்து நோய்வாய்ப்பட்டு அடுத்த நில அடுத்த லெவலுக்கு போயிடுச்சுன்னா அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு மறுபடியும் பத்து நாள் ஆகிடுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் மூணாவது ஈத்துங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. செனை உறுதிப்படலை, கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கக்கூடிய மாடு. கண்ணு இதே சேர்த்துனது சினையாக இருந்தால் காங்கேயங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். காங்கேயத்தில் இந்த நிறக்காலில் இது வந்து ஒரு ரேர் ப்ரீடுங்க. செவலையில் ஒரு செங்குரா மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில தான் நம்ம வந்து இதை பதிவாக போட்டிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து மயிலை கிடாரிங்க. எட்டு மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. இப்போ மா கிடாரி வந்து பத்து நாள் ஆச்சுங்க நம்மக்கிட்ட வந்த அன்றைக்கி நம்ம எடுத்த வீடியோக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எலும்பு கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு தெளிஞ்சிருக்குங்க. ஏன்னா நம்ம குடல் புழு நீக்கம் வந்தோடனே நம்ம பண்ணிட்டோம். ரெண்டு நாள் மூணு நாள்லேயே வந்து நல்லா தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பத்து நாளுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை மாதிரி தெரியுங்க. இதே ஒரு மூணு மாதம் நம்மகிட்ட இருந்ததுன்னா அப்படியே கறி வந்து உருண்டை அளவுக்கு ஆகிடுங்க. ஏன்னா முறையாக ரெண்டு நேரம் வளர் தீவனம் குடிக்குதாங்கிறத உறுதிப்படுத்துகிறோம். அது எப்படி உறுதிப்படுத்துகிறோம்னா, சில மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் தாளியில் கட்டுனா உடனே குடிக்காதுங்க. அரை மணி நேரம் நின்று குடிக்கிற மாடு இருக்குதுங்க. மற்ற மாடுகள் குடித்த தாளியில் தண்ணி குடிக்காத மாடுகள் இருக்குது. சில மாடுகள் வந்து குழம்பாட்டம் வச்சா தான் குடிக்கும். சில மாட்டுக்கு பிணைஞ்சு வச்சா தான் சாப்பிடும். சில மாடுகளுக்கு தாளியில் கொஞ்சம் தவிட்டை வந்து வர தவிட்டை மேலே தூவி விட்டா தான் தண்ணி குடிக்கும். இது என்னங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் அந்தந்த மாட்டுக்கு ஏற்றவாறு நம்ம பார்க்குறவங்க அதை செய்யும் பொழுது மாடுகள் தீவனம் தண்ணி சரியாக குடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு என்ன தேவைங்கிறத ஒரு ரெண்டு நாளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தீவனம் வைக்கும்போது மாடு நல்லா தெளிஞ்சு உருட்டாக மாறிக்குங்க. எட்டு மாதம் சினைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. நாலு பல்லுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இந்த தலையீத்து நான்கு பல் வெளாரக்கொம்பு மயிலை கிடாரியினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து கூட பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க. அப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுக்குமே நம்ம வந்து சொல்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு தான் அனுப்பியும் கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. இந்த மாடும் நம்மகிட்ட வந்து பத்து நாள் ஆச்சுங்க. முதல்ல எடுத்த வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடு இந்த மாடும் நல்லா உருண்டது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியல. எலும்புங்கிறதே கொஞ்சம் கூட தெரியாதுங்க. நல்ல மடி வந்துருச்சுங்க. அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. மூணாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்லா பக்குவம் பண்ணி நல்லா தாலி வச்சிங்கன்னா நேரம் ரெண்டரை லிட்டர் கறவை கண்டிப்பாக வருங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்குங்க. மாடு நல்ல குணவனமான மாடுங்க. ஒரு மாடு ஒரு இடத்துக்கு மாறுனா ஒரு பத்து நாளில் எப்படி சரிப்படுத்த முடியுங்கிறது தான் நம்ம வீடியோவில் போடுறோங்க. இந்த மாடு வந்து பத்து நாளுக்கு முன்னாடி நம்ம எடுக்கும்போது வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாடலாக வடவடன்னு இருந்ததுங்க. பத்தே நாள் தானுங்க. தீவன முறை அதற்கு வந்து குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணோம்னா எந்த அளவுக்கு மாடு தெளிஞ்சு தெளிவாக இருக்குதுங்கிறது தான் நம்ம வீடியோவில் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு மாட்டுக்கும் அந்த முறையை தான் நம்ம பண்ணுறோங்க.
நல்ல மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல் இப்போ தான் கடை பல்லுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல இலக்கமான மாடுங்க. நல்ல மடி சுருக்கம் இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு லோக்கல்லே இருந்த மாடுங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுங்க. ரெண்டு கால்லையும் அண்ணாங்கால் போட்டு தெளிவாக மேய்ஞ்ச மாடுங்க. அதனால் மேய்ச்சலுக்கும் நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் வந்து கட்டுத்தரையிலையும் கட்டி தவிடு காட்டி நம்ம வந்து வச்சுக்கலாமுங்க. எதற்கு வேணாலும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல கூறுவாரான காங்கேயம் மாடு தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாடு வாடலாக இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு பிரச்சனை இல்லைங்க. அதை ஈஸியாக சரிப்படுத்த முடியும். குடல் புழு நீக்கத்தை பற்றி நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லாத நாளே கிடையாதுங்க. அது உங்கள் வீட்டு நீங்கள் நம்மகிட்ட மாடு வாங்கி தான் குடல் புழு நீக்கம் பண்ணுங்கிறது இல்லை. உங்களுடைய வீட்டு மாட்டுக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு தடவை செஞ்சு பாருங்கள். அதனுடைய வித்தியாசம் கண்டிப்பாக தெரிய வருங்க. அது ஆங்கில வழி மருத்துவ முறையில் தான் செய்யணுங்கிறது இல்லை. இயற்கை வழியில் கூட குடல் புழு நீக்கம் நம்ம கண்டிப்பாக செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க, மயிலை மாடு, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுங்க கன்று போட. நல்ல நெட்டு போக்குங்க, நல்ல <clears throat> கொம்பு தலையில் தெளிவான மாடுங்க. இதுவும் இன்றைக்கி தான் வந்ததுங்க. வந்த உடனே நம்ம வீடியோவை எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி மாடு நல்ல குணவனமான மாடு. ரொம்ப லோக்கலில் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்குள்ளேயே இருந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ரெண்டாவது ஈத்துங்க. தலை ஈத்தில் ஒன்றொன்றை கறந்துருக்குறாங்க. இது ரெண்டாவது ஈத்து. நல்லா பக்குவம் பண்ணி முறையான அடர் தீவனம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு ஒன்றரை கறவை நம்ம எதிர்பார்க்க முடியும். கால் அணைச்சி தான் அவங்க வந்து பழக்கியிருக்கிறாங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்துங்க. பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினா கூட நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலையும் நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இதே மாடு இன்னொரு பத்து நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா நல்லா மடி வந்துடுங்க. இன்னும் இப்போ லேசாக தெரிகிற எலும்புகள் கூட சுத்தமாக தெரியாத அளவுக்கு மாட்டை நம்ம தயார் பண்ணிடுவோங்க. நல்ல குணவனமான மாடு. ரெண்டாம் நீத்து, ஆறு பல்லு, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கக்கூடிய மாடு. சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் பார்க்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஏற்றி அனுப்பிடுவோம். இறக்கிட்டு வண்டி வாடகையும் மீதி தொகையும் வண்டியில் கொடுத்து விடலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து செவல மாடுங்க, ரெண்டு பல்லுங்க. கன்று ஈனி ஐந்து நாள் தான் ஆகுதுங்க. தலையீத்தில் எல்லா மாடும் வந்து இந்த அளவுக்கு குணமாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. குணத்தில் அவ்வளோ ஒரு சிறந்த மாடுங்க. ரொம்ப வந்து சாதுவான மாடு. கறவைக்கு கால் அணைக்கவும் வேண்டியது இல்லைங்க. அணைச்சாலும் பாலுக்கு நிற்குங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். அப்படி ஒரு குணம்ங்க. அது கண்ணுக்குட்டியிலேருந்து அந்த மாதிரியான பழக்கப்படுத்தி இருக்கிறனால தான் மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியுதுங்க. கன்று போட்டு அஞ்சு நாள் ஆகுதுங்க. கண்ணுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணு போட்டிருக்குங்க. ஆனால் வந்து பிறப்புலேயே வால் இல்லாமல் போட்டிருக்குங்க. வால் வந்து அதற்கு கிடையாதுங்க. அது வந்து நம்ம குறையாக எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கலாம். இல்லை இதற்கு வந்து மாற்றாக வேற ஒரு காங்கேயம் காலக்கண்ணு தத்துக்கண்ணு வேணுனாலும் நம்ம வந்து கொடுக்கலாமுங்க. இதே கண்ணோட நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, வேறு கண்ணையும் அது பார்த்துக்குதுங்க. இதே கண்ணோட நீங்கள் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். வேறு கண்ணை விட்டிங்கனாலும் அது பார்த்துக்குது. மயில கண்ணு தெளிவான காலக்கண்ணோட வேணுனாலும் நம்ம வந்து கொடுக்கலாமுங்க. இதே கன்றோட இந்த மாடு வந்து நம்ம ஒரு நாலு நாள் முன்னாடி வீடியோ பதிவாக நம்ம போட்டிருந்தோம். அன்றைய பதிவில் அன்றைய இதில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் போட்டிருந்தோமுங்க சென்னையில். இப்போ கன்று வந்து இந்த மாதிரி போட்டிருக்கிறதுனால இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இதே உங்களுக்கு தரமான காங்கேயம் காலக்கண்ணோட வேறு கண்ணோட வேணும் அப்படின்னா விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த கண்ணை வந்து நம்ம வந்து வேறு மாட்டில் வந்து இங்கே வீட்டுக்கு வர்ற மாடுகளில் ஊட்ட வச்சு நம்ம அதை அப்படியே வளர்த்திக்குவோங்க. இல்லை உங்களுக்கு வந்து இதே கண்ணோட வேணும்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இல்லை வேறு கன்று போட்டு கொடுக்கணும்னா முப்பத்தொம்பது ரூபாய்ங்க. ரெண்டு பல்லு தானுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். கன்றுக்கு பிறப்பிலேயே வால் கிடையாதுங்க. காளை கன்றுங்க. வேறு கன்று வேணும், அது ஒரு குறையாக நினச்சி உங்களுக்கு கன்று வேறு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா வேறு காங்கேயம் கண்ணை போட்டு கொடுக்கலாமுங்க. கால் அணைச்சும் பீச்சலாமுங்க, அணைக்காமையும் பீச்சலாம். ரொம்ப குணமான மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டருக்கு மேலே தான் வருங்க. அப்படி பைப்பில் ஒரு மாதிரி நல்ல பூங்காம்புங்க. வீடியோவை நம்ம எதுவும் செய்ய, அதாவது முழு வீடியோ கறந்து கால் அணைச்சி கறக்கிறதுலேருந்து அது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நல்ல குணத்தில் தெளிவான மாடு, சுழி சுத்தத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. கறவைக்கும் ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. தலையீத்து ஒரு நாலு நாள் உங்கள் இடத்துக்கு வந்து ஒருத்தர் சும்மா முன்னான்ட்டு கறந்திங்கன்னா கூட கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. அதுக்கு வீசுகிற குணமோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. புது இடம் புது சூழல் அப்படிங்கிறனால கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு எட்டி எடுத்து வைக்குமோ வளைஞ்சு, மற்றபடி எந்த தவறும் இல்லாத தெளிவான மாடு. விற்பனை விலை இதே கன்றுடன் முப்பத்தையாயிரம், வேறு கன்று மாற்றி கொடுத்தால் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. பல் ரெண்டு பல், மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கங்க.